வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏற்கனவே கூழ் வத்த, சவ்வரிசி வத்த எல்லாம் பானையில் காய்ச்சி தான் போட்டிருக்கோம். பாத்தியலா? குக்கரில் காய்ச்சி ஊற்ற முடியுமான்னு கேட்டிருந்தீங்கல்ல சவ்வரிசி வத்த. வாங்க, இன்னைக்கு காய்ச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். முழுசாக பாருங்கள்.
பேசினது போகிறோம். தர்பூசணியை கொஞ்சோண்டு கொடு.
இந்தாங்க, சாப்பிடுங்க. வச்சிருங்க.
வாங்க, நம்ம போய் காய்ச்சிட்டு வந்துடுவோம். குக்கரில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சரி வாமா போவோம்.
இப்போ குக்கரில் ஜவ்வரிசி வத்தல் செய்கிறதுக்கு இதால் ஒரு 2 டம்ளர் அரிசி எடுத்துக்கலாம். இது 1/4 லிட்டர் பிடிக்கும் அந்த அளவுக்கு உள்ள டம்ளர். இதால் 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்குவோம். 2 டம்ளர் போட்டுக்கலாம். இது கழுவி காய வச்ச பச்சரிசி தான், அந்த மாதிரி தான் போட்டுக்கணும். நீங்கள் டைரெக்டாக பச்சரிசியை போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வராது. இங்கே பாருங்கள், எதுக்காக அப்படி சொல்கிறோம்னா, நம்ம ஏற்கனவே சேனலில் நம்ம கூழ் வத்தல் வீடியோ போட்டிருக்கோம், அதில் சொல்லியிருந்தோம். அந்த பார்த்தீங்களா, கையால் அப்படி நசுக்குனோம்னாலே இது அப்படியே ஒரு தூள் தூளாக போகுது பாருங்கள் அந்த அரிசி. இது கழுவி காய வச்சாதான் இது மாதிரி போகும். அதுக்காக தான் கழுவி காய வச்ச பச்சரிசியில் நம்ம செஞ்சுக்கிறோம். இது மாவெல்லாம் அரைக்க வேண்டியதில்லை, கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக செய்கிறதுக்கு தான் அந்த மெத்தடு. வத்தலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம குக்கரில் செஞ்சதில்லை. நீங்கள் செஞ்சு காமிங்கக்கா குக்கரில் அப்படின்னு கேட்டிருந்தீங்க, அதனால தான் இன்றைக்கி செய்கிறோம். 2 டம்ளர் அரிசிக்கும் அரை டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை இப்போ வந்து மிக்சியில் அடித்து எடுத்துக்குவோம். நல்லா பவுடராக அடித்து எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்குது. அது நல்லா வெந்துடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இதை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ 2 டம்ளர் அரிசி எடுத்தோமா, ஒரு டம்ளருக்கு 7 டம்ளருங்கிற கணக்கில் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஜவ்வரிசியை கணக்கில் எடுத்துக்க வேண்டாம், நீங்கள் அரிசிக்கு மட்டும் ஊற்றினாலே போதும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்ம குக்கரில் வைக்கலை இல்லை எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து இதால் 14 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் 14 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். இந்த அளவுக்கு வந்துட்டு முக்கால் குக்கர் வந்துட்டு தண்ணி. இது வெளியில் அள்ளி அள்ளி அடிக்க போகுதா என்ன பண்ண போகுதுன்னு தெரியலை, பார்க்கலாம். தண்ணி வெளியில் அள்ளி அடிக்கும் குக்கரில் நம்ம வச்சோம்னா அப்படின்னு சொல்லியிருந்தேன். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஃபைனலாக உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வத்தலுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு விட்டுடலாம். இப்போ மூடி வெயிட்டெல்லாம் போட்டாச்சு. இப்போ இது ஒரு 4-5 விசில் வரட்டும், பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு விசில் தான் வந்திருக்கு. பாருங்கள், தண்ணி கொஞ்சம் லீக் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் கூட பரவாயில்ல, அதிகமாக தண்ணி அள்ளி அடிக்காமல் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். ரெண்டாவது விசில் வந்திருக்கு. அப்பையும் தண்ணி கொஞ்சமாக லீக் ஆகுது. நம்ம அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம்.
ஏன்னா லைட்டாக தண்ணி கசிஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால் லேசாக வெயிட்டை அழுத்தி பிடிச்சிருக்கேன். 3 விசில்லே ஆஃப் பண்ணிக்குவோம். ஏன்னா தண்ணி லீக் ஆகுது, பார்த்துக்கலாம். 3 விசில்லே வெந்துடும். ஆஃப் பண்ணிவிடுவோம். தண்ணி லீக் ஆகுறது குறைஞ்சோன்னே நான் நல்லா ஹையாக வச்சுட்டேன் தீயை. இப்போ 3வது விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ 3வது விசிலும் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன். இப்படி பொங்கி வரையில் லைட்டாக அப்படி அமுக்கி பிடிச்சோம்னா தண்ணி லீக் ஆகாது. தண்ணி நல்லா கொல கொழப்பாக தான் இருக்குது, அதனால் 3 விசில்லே ஆஃப் பண்ணிட்டேன். தண்ணி ரொம்பலாம் லீக் ஆகலைங்க, ஓரளவுக்கு. இந்த பாருங்க எவ்வளோ லீக் ஆகிருக்குன்னு, இந்த அளவுக்கு லீக் ஆகிருக்கு. இப்போ நம்ம திறந்து பார்த்தா தான் தெரியும். நம்ம ஜவ்வரிசி போட்டதுனால அடி பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு நம்ம திறந்து பார்த்தா தான் தெரியும். இப்போ அது நல்லா ஆவியெல்லாம் போகட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ 4 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்க நல்லா தான் இருக்குது, அடியெல்லாம் பிடிக்கல, நல்லா தான் வந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து பாத்திரத்தில் வைக்கும்போது ஒரு டம்ளருக்கு 7 டம்ளர் கரெக்டாகவே இருக்குது. ஆனால் நம்ம குக்கரில் வைக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் கூட வாங்குது. நீங்கள் 8 டம்ளர் வச்சுக்கலாம் தண்ணி. இப்படி ஒரு கடை கடைஞ்சி விட்டுட்டு மொண்டு ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா வச்சுருக்கோமா, அதை போட்டுக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை அலசி ஊற்றிக்கிறேன் பச்சை மிளகாயை. கொஞ்சோண்டு பெருங்காய பொடி போதும். ஜீரகம் ஒரு ஸ்பூனுக்கிட்ட போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா சூடாக தானே இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பச்சை மிளகா ஜீரகம்லாம் இப்போயே போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஊற்றிக்கலாம். ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்குது, அதுக்காக கொஞ்சம் சுடு தண்ணி போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நம்ம கொஞ்சமாக கலந்துக்கிட்டு இன்னும் ஒரு டம்ளர் கலந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இதோ சுடு தண்ணி போட்டிருக்கேன். நம்ம பச்சை தண்ணியை கலந்தோம்னா நல்லா இருக்காது, அதனால் சுடு தண்ணி போட்டிருக்கேன். இது ஒரு கொதி வரட்டும். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம ஊற்றுனோம்னா ரொம்ப கச்சிதமாக இருக்கும்.
என்னம்மா குக்கரில் வச்சு காய்ச்சினியே, கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக தாம்மா இருக்குது, நல்லா இருக்குது.
அப்போனா எடுத்துட்டா கொண்டு ஊற்றி விடுவோம்.
இந்தா எடுத்துகிட்டு வரேன், ஊற்றிடுவோம்.
எடுத்துட்டு வா.
கொஞ்சமாக அதில் ஊற்றிக்குவோம், போதும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதனால் நீங்கள் ஒரு டம்ளருக்கு 8 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க குக்கரில் வச்சிங்கன்னா,
ஊசக்கா போகிறேன் வா.
அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதுதான் கரண்டியால் எடுத்து ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு பாருங்கள் குருணை நொய் மாதிரி இருக்குது இப்போ சோறு, அந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிருக்கு. நீங்கள் கரண்டியாலையும் நல்லா கலக்கி விட்டிங்கன்னா நல்லா நல்லா கரைஞ்சிரும். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பிருந்தா கர்ணா அப்படிங்கிறவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குப்பன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
அந்த புள்ள நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமாக நல்லா வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் இன்னைக்கு சிந்து செந்தில்குமார் அப்படிங்கிறவங்களுக்கு 25வது கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து சீரும் சிறப்புமாக 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
விக்னேஸ்வரின்னு ஒருத்தவங்க, அப்புறம் விமல், இவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு நல்ல மணமகள் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கோமதிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சட்னா கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். சட்னா கிடைக்கணும்.
விமல்ராஜுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு வாழணும் அப்படின்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது மாதிரியே குக்கரில் காய்ச்சி ஊற்றலாம். ஈஸியான வேலை தான். சட்னாவும் வேலை முடியும், சூப்பராகவும் இருக்கும். வத்தை அடியெல்லாம் பிடிக்கலை. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. சூடாக இருக்கையிலே ஊற்றி விடணும். வத்தி ஆற வச்சு விட்டு ஊற்றுனீங்கன்னா ஊற்ற முடியாது. சூடாக இருக்கையிலே பொசுக்கு பொசுக்குன்னு மொண்டு வச்சிடணும். ஆயிட்டும் பொரித்து காமிக்கணும்.
இதுவும் ஜவ்வரிசி வத்தல் தான். இது வந்து நம்ம பானையில் காய்ச்சினது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் ஒரு நாள் காஞ்சதுன்னா இது ரெடி ஆகிடும். என்ன இவ்வளோ வத்தல் போட்டிருக்கோம்னா இது சேல்ஸுக்கு தான் போட்டிருக்கோம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக போட்டிருக்கோம். அவ்வளவுதான், செத்த நேரத்தில் ஊற்றியாச்சு. 2 டம்ளர் வத்தல் தானே. காயட்டும், சாயங்காலம் வந்து தண்ணி தெளித்து எடுத்துக்கலாம். இதாருங்கம்மா குக்கரில் போட்டோம்ல வத்தல், அது நல்லா சூப்பராக காஞ்சி ரெடி ஆகிட்டு அள்ளிட்டு வந்துட்டேன்.
ஆமாம், நல்லா காஞ்சிருக்குமே.
இந்த பாருங்க.
காஞ்சிட்டு இந்த அதை கொண்டு போட்டு வறுத்துக்கிட்டா பார்ப்போம்
நல்லா லேசாக தாங்க இருக்குது. குக்கரில் போட்டதும் நல்லா லேசாக தான் இருக்குது.
எப்படி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, செஞ்சுக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, செஞ்சுக்கலாம்.
குக்கரில் போட்டு நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், குக்கரில் போட்டால் தண்ணி அள்ளி அடிக்குமோ என்னமோ அப்படின்னு நினச்சேனா.
அதெல்லாம் இல்லை.
ஆனால் தண்ணியெல்லாம் அள்ளி அடிக்கலை. நீங்கள் ஈஸியாக குக்கர்லேயும் நான் செஞ்சது மாதிரியே செஞ்சுக்கோங்க. இப்போ நான் பொரித்து காமிச்சிடுறேன். இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன், இப்போ போட்டு பார்த்துக்கலாம். போட்டோடனே பொரியணும். அந்தளவுக்கு எண்ணெய் காஞ்சோன்னு தான் போடணும், இல்லைன்னா வத்தல் நல்லா பொரியாது. இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு போட்டுக்குவோம். அருமையாக பொரியுது. நான் தேங்காய் எண்ணெயில் யூஸ் பண்ணுறேன், அதனால் கொஞ்சம் புகைச்சல் வருது, வேறு எதுவும் காரணம் இல்லை. நல்லா அப்பளம் மாதிரி அருமையாகவே பொரியுதுங்க. நீங்கள் வந்து குக்கரில் வச்சு இதே மாதிரி ஈஸியாகவே செஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி பொரிஞ்சிருக்குன்னு? சூப்பராக பொரியுது, நல்லாயிருக்கு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சுக்கலாம்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். பொற பொறன்னு இருக்கு, அப்படியே தூளாக போகுது மாவை. அதனால நீங்களும் இது மாதிரி செஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.